அனைவருக்கும் வணக்கம். 1 minute rule என்ற வரிசையில் உங்கள் ஜாதகத்தில் லக் அப்படிங்கிற தலைப்பில் பேசலாம். ஒரு ஜாதகத்தில் அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்குறதுக்கு லக்னாதிபதிக்கு 5ஆம் அதிபதி கூடவோ அல்லது 9ஆம் அதிபதி கூடவோ கண்டிப்பாக தொடர்பு இருக்க வேண்டும். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பாவங்கள் 5, 9. அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் 5ஆம் அதிபதியோ அல்லது லக்னாதிபதியும் 9ஆம் அதிபதியோ அல்லது லக்னாதிபதியோ 5ஆம் அதிபதி மற்றும் 9ஆம் அதிபதி இவர்கள் இருவரும் தொடர்பு இருந்து விட்டால் நிச்சயமாக இந்த ஜாதகருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அடிப்படையில் 1, 5, 9 இந்த 3 பாவங்களும் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். 3 பாவாதிபதிகளும் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். இந்த 3 பாவாதிபதிகளும் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்று வலிமையாக இருந்தால் காலம் முழுக்க நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தில் அதிர்ஷ்டம் உண்டு அப்படிங்கிறத நம்பலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி.